ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 45. மருமல்லியார் குழலின் மடமாதர். திருவலிதாயம் திருப்புகழ், குந்தலவராளி ராகம், ஆதிதாளம்.
மருமல்லியார் குழலில் மடமாத மருளுளி நாயகிய அலையாமல்.
மருமல்லியார் குழலில்
மடமாத
மருளுளி நாயகிய
அலையாமல். இது நலவாகும் உனது அடிபேண இனவலமான மனது அருளாயோ. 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 கருணெலி மேனியரி மருகோனே கணவள்ளியார் கணவ முருகேஷ.
கருணெலி மேனியரி மருகோனே கணவள்ளியார் கணவ
முருகேஷ. கருணெலி மேனி அரி மருகோனே கணவள்ளியார் கணவ முருகேஷ.
கருணெலி மேனி அரி
மருகோனே கணவள்ளியார் கணவ முருகேஷ. திருவலி தாயமதில் உறைவோனே திகழ்வல மாதவர்கள் பெருமாளே.
திருவலிதாயமதில் உறைவோனே
திகழ்வல மாதவர்கள் பெருமாளே. திருவலி தாயமதில் உறைவோனே திகழ்வல மாதவர்கள் பெருமாளே.
திருவலிதாயமதில் உறைவோனே
திகழ்வல மாதவர்கள் பெருமாளே. இது நலவாகும் உனது அடிபேண இனவலமான மனது அருளாயோ.
இது நலவாகும் உனது அடிபேண இனவல்லமான மனது அருளாயோ. திருவலிதாயமதில் உறைவோனே திகழ்வல மாதவர்கள் பெருமாளே. திருவலிதாயமதில் உறைவோனே திகழ்வல மாதவர்கள் பெருமாளே. திகழ்வல மாதவர்கள் பெருமாளே.
பாடல் எண் 45. மருமல்லியார் என துவங்கும் திருவலிதாய திருப்புகழ். திருவலிதாயம் என்பது தற்பொழுது சென்னையில் பாடி எனும் பகுதியாக அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தரின் பாடல் பெற்ற தலம். பரத்வாஜ முனிவர் வலியன் என்னும் கருங்குருவி வழிபட்ட தலம். இறைவன் திருவலிதாயநாதர் திருவல்லீசர், அம்பிகை தாயம்மை ஜெகதாம்பிகை, சுப்பிரமணியர் தேவியருடன் காட்சியளிக்கிறார். மருமல்லியார் குழலின் மடமாதர் மருள் உள்ளி நாய் அடியன் அலையாமல். வாசனி பொருந்திய மல்லிகை மலர் நிறைந்த கூந்தலை உடைய அழகிய பொதுமகளிர் மீதுள்ள காமமயக்க நினைவு கொண்ட அடியேன் அலைச்சல் உறாமல் இரு நல்லவாகும் உனது அடிப்பேண இரண்டு நல்ல திருவடிகளை விரும்பி போற்ற இனவல்லமான மனது அருளாயோ. தக்கதான கற்பு மனத்தை, பெருமை வாய்ந்த மனத்தை அருள் புரிய மாட்டாயோ. கருநெல்லி மேனி அரிமருகோனே, கருநெல்லி போன்ற திருமேனியை உடைய திருமாலின் மருமகனே. கன வள்ளியார் கணவ முருகேசா, பெருமை வாய்ந்த வள்ளியம்மையாரின் கணவனே முருகேசனே. திருவல்லிதாயமதில் உறைவோனே, திருவலிதாயம் என்னும் தலத்திலே வீற்றிருப்பவனே. திகழ் வல்ல மாதவர்கள் பெருமாளே, விளக்கம் வாய்ந்த மகா தவசிகளின் பெருமாளே. நல்ல இரண்டாகும் உன்னுடைய திருவடிகளை விரும்பி போற்ற தக்கதான பெருமை வாய்ந்த மரத்தை அருள்புரிய மாட்டாயோ.
ஓம் சரவண பவ. ஓம்.